இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய தொடக்கமே அமெரிக்காவுக்கு இவ்வளவு மோசமாக போய் முடியும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. மூன்று முக்கியமான இன்சிடென்ட்டுகள் நடந்திருக்கு. ஒன்று, ட்ரக்கை வச்சு ஆக்சிடென்ட் ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னொன்று, சைபர் ட்ரக், டெஸ்லாவினுடைய வண்டி அப்படியே பூம் வெடிச்சு சிதறி இருக்கு. இன்னொன்று கன் ஃபயர். இந்த மூன்று இன்சிடென்ட்டும் எப்படி நடந்தது, இதை யார் நடத்துனாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னென்ன, பர்சனல் மோட்டிவ் இருக்கா அப்படிங்கிறது ரிலேட்டடான ஏகப்பட்ட விஷயங்கள் தான் உண்மை தகவலோட பல்வேறு விடயங்களை ஆராய்ந்து இந்த ரிப்போர்ட் நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், நிச்சயமாக இந்த வீடியோவை பார்த்ததற்கு பிறகு நம்ம இந்தியாவில் இருக்கிறத நினச்சி நம்ம சந்தோஷப்படுவோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE. சம்சுத்தின் ஜப்பார் அப்படிங்கிறது தான் ஒரு மனிதனுடைய பெயர். இந்த பேர்லாம் வச்சுக்க கூடாதா அப்படின்னு கேட்டால் இந்த பேரை வச்சுக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பேரை வச்சுக்கிட்டு அந்த நபர் செய்திருக்கக்கூடிய செயல் தான் அவருடைய பெயரை தாங்கி இருக்கக்கூடிய பின்புலமும் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கு. அது மத ரீதியாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு அடித்தளமாக மாறிடுது. அது வெவ்வேறு நாடுகளையும் அதை சேர்த்து தான் பாதிக்கும். ரைட்டா? அப்போது இந்த நபருக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு வயது இருக்கும். இவர் ஒரு ட்ரக்கு ஒன்று அதிகாலையில் வாடகைக்கு எடுக்கிறார், ஒன்றாம் தேதி காலையில். அதற்கு பிறகு வந்து தன்னுடைய குடும்பத்தை கொலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ட்ரக்கை வந்து டைரக்டாக ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல அமெரிக்காவில் உள்ளுக்குள்ளே விட்டுறார். அந்த இடத்தினுடைய பேர் வந்து neworleans அப்படிங்கிறது. அந்த இடத்துல நடந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே விட்டுறார். இதனால் பதினைந்து பேர் இது வரைக்கும் இறந்து போயிருக்காங்க, நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. அந்த ட்ரக்கினுடைய வேகம் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் அதை அந்த ட்ரக்கை வந்து அவ்வளோ பெரிய ட்ரக்கை வந்து உள்ளே விட்டார் அவர் அப்படின்னு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அதற்கு பிறகு என்ன அப்படின்னா, இந்த நபர் யார் அப்படிங்கிறத விசாரிக்கிறாங்க. இவர் வந்து அமெரிக்காவோட இராணுவ வீரர் அப்படிங்கிற முதற்கட்ட தகவல் வெளியாகுது. அமெரிக்காவினுடைய இராணுவ வீரரா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. ஆனால் இப்போ அவர் அமெரிக்காவினுடைய இராணுவ வீரராக பணியாற்றலை. இரண்டாயிரத்தி ஒன்பது பத்து இந்த ஆண்டு ஆண்டுகளில் அவர் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா சார்பாக அவர் வந்து இராணுவ வீரராக இருந்தார். அப்போவே அவருக்கு ஐஎஸ்ஐஎஸோட தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஎஸ்ஐஎஸ்ஸையும் அமெரிக்காவையும் நீங்கள் பிரித்து பார்க்கலாம் முடியாது. அமெரிக்காவால் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு குழந்தை தான் ஐஎஸ்ஐஎஸ். அதுதான் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட நிலையில் அவர் தன்னுடைய போஸ்டிங்கை ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் மிலிட்ரியில் இருந்திருக்கார். அதற்கு பிறகு அவர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு, வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு மனிதவள மேம்பாட்டு ஆலோசகராக இருந்திருக்கார். ஹெச்ஆர், நீங்கள் ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை இன்டர்வியூ எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியான போஸ்டிங்கில் இருந்திருக்கார். அதற்கு பிறகு வந்து இவருக்கு குடும்ப வறுமை அப்படிங்கிறது இருந்திருக்கு. திருட்டு தொழிலை பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி ரியல் எஸ்டேட் புரோக்கராகவும் இருந்திருக்கார். இதெல்லாம் இவருடைய லைஃப்பில் இவர் கிராஸ் பண்ணி வந்த தருணங்கள். அதற்கு பிறகு இப்போ இவரோட பர்சனல் மோட்டிவ் தான் இது அப்படின்னு செய்திகள் ஒரு பக்கம் வருது. இன்னொரு புறம் இது அவர் ஐஎஸ்ஐஎஸ்னுடைய தூண்டுதல் காரணமாக இதை செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு தகவல்களும் வருது. இந்த ரெண்டு தகவல்களையுமே அப்படியே வந்து உங்கள்கிட்ட நான் சேர்த்துறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்சிடெண்ட். ரெண்டாவது இன்சிடெண்ட் இதை விட பெரிய ஷாக். அது எங்கே நடந்ததுன்னா, அனதர் அட்டாக் வந்து டெஸ்லாவினுடைய சைபர் ட்ரக்கு பார்த்துருக்கீங்களா? அது வந்து யார், நம்ம எலான் மஸ்கினுடைய கார். அவ்வளோதான், அவருடைய சொந்த கார் கிடையாது, அவருடைய கம்பெனியினுடைய கார். அப்போது இது வந்து ஒரு ஹோட்டல் வாசலில் நிறுத்தியிருக்காங்க. எங்கே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளப்பில் வந்து நடக்குது. கிளப்பில் வந்து வெளியில், ஹோட்டலுக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நிப்பாட்டி வச்சுருக்காங்க ஒரு ஹோட்டலில். அந்த லாஸ் விகாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் தான் இந்த அட்டாக் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபுயல் டேங்க் இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வெடிக்குது. இந்த வெடிக்கிற சத்தம் வந்து அந்த வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப ஷாக்காக இருக்குது. இது வந்து எலான் மஸ்க் இதை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆத்தாடி ஆத்தா, அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம் அப்படின்னா என்னடா ஆகுறது அப்படிங்கிற அளவுக்கு அவர் ஷாக் ஆகிருப்பார். ஸோ இது எலான் மஸ்க்கு விடுக்கப்பட்ட மிரட்டல் மாதிரி தான் இந்த அட்டாக்கை வேர்ல்டு வைடில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், கொஞ்சம் கிரிமினலாக யோசிக்கிறவங்க எல்லாமே இப்படி தான் பார்த்ததா சோஷியல் மீடியாவில் பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எலான் மஸ்க் இருந்தால் என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்காவில் ரெண்டாவது இன்சிடெண்ட் இதுவாச்சா. மூணாவது இன்சிடெண்ட் ஒரு பெரிய கன் ஃபயர் நடந்திருக்கு. இதை ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. இந்த ரெண்டு பேர் யார், அவரங்களை வந்து விசாரணை அப்படிங்கிறது போயிட்டுருக்கு, ஆன்கோயிங் போயிட்டுருக்கு. அது FBI வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து நடந்தது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான, அதுவும் ஒரு கிளப்பில் தான் நடந்திருக்கு. அதுவும் பத்து பேர் வந்து இதனால் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. இதுதான் கடைசி அட்டாக். நைட்டு பதினொன்று இருபது போல் நடந்திருக்கு. சூரியன் உதயம் ஆரம்பித்ததுலேருந்து எல்லாரும் happy new year happy new இயர்னு சொல்லி கடைசியில் அழுகாட்சியோடு முடிஞ்சிருக்கு அமெரிக்காவினுடைய நியூ இயர் செலிப்ரேஷன் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் இங்கே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து இந்த இன்சிடெண்ட்டை வச்சு அமெரிக்காவினுடைய அடுத்த அதிபராக ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பொறுப்பேற்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் இந்த இன்சிடெண்ட்டை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, இது அமெரிக்கா உடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சிருக்காரு. பலவீனமான தலைமை இப்போ இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய நிகழ்வுகள் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இந்த தொடக்கம் அப்படிங்கிறது இவ்வளவு மோசமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இது பைடன் மீதான என்னுடைய குற்றச்சாட்டுன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக பைடனை வந்து அட்டாக் பண்ணுறாரு. இது வந்து ரொம்ப மோசமான நிகழ்வு அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அதற்கு பிறகு இந்த நிகழ்வுகள்லாம் நடந்துருச்சு, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? நேற்று ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இப்போ ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அதை அமெரிக்காவில் ஒரு ஈவெண்ட் அப்படின்னா அதை அவங்களோட மட்டும் பொருத்தி பார்க்க மாட்டாங்க, வெவ்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய சூழலையும் பொருத்தி பார்ப்பாங்க. அந்த வகையில் மிடில் ஈஸ்டில் Iran வந்து அமெரிக்காவோடு ஒரு பெரிய எதிரி நாடு அப்படின்னு தான் இன்ன வரைக்கும் அறியப்படுது. ட்ரம்ப் பதவி ஏற்கக்கூடாது அப்படிங்கிறதுல Iran உக்கு பெருத்த ஒரு அவாவும் இருக்குது. அந்த வகையில் அமெரிக்காவில் ஏற்கனவே ட்ரம்பினுடைய பிரச்சாரத்தின் போதே அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இப்போ அமெரிக்காவில் துப்பாக்கி கலாச்சாரங்கிறது கடந்த முப்பது ஆண்டுகளாக இருந்துக்கிட்டு தான் இருக்குங்கிறதை யாராலையும் மறுக்க முடியாது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ஐநூறு துப்பாக்கி சூடுகள் நடந்ததாக தான் ரெக்கார்டு சொல்லுது. அமெரிக்காவில் துப்பாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த லைசன்ஸ் லைசன்ஸோடு வச்சிருக்கக்கூடிய நபர்களை பார்த்து மற்றவங்கெல்லாம் பயந்து அதை பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருந்தால் வேற ஊருக்கே ஓடி போயிடுவாங்க போல். அந்த அளவுக்கு மோசமான கலாச்சாரம் அமெரிக்காவில் இருக்குது, துப்பாக்கி கலாச்சாரம். ஸோ இதெல்லாம் இருக்கிறது இன்னொரு புறம் வந்து, ஆனால் இவங்கெல்லாம் யார் மேலே குத்தம் சொல்லுவாங்கன்னா மிடில் ஈஸ்ட்டை தான் குத்தம் சொல்லுவாங்க. மிடில் ஈஸ்ட்டில் சிரியா இருக்குது, Lebanon இருக்குது, இந்த கண்ட்ரீஸை வந்து குற்றம் சொல்லுவாங்க. இப்போ Iran உடைய Khamenei அவர்கள் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது அமெரிக்கா நிச்சயமாக அவமானப்படுத்தப்படும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. என்னது Khamenei சொல்றதை பார்த்தா இப்போ நடந்திருக்கக்கூடிய ஈவெண்ட்டையும் பார்த்தா ரெண்டும் கனெக்ட் ஆகுதே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அமெரிக்கா அவமானப்படுத்தப்படும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் எதை மையப்படுத்தி சொல்லியிருக்காருன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைகளை நாங்கள் வெகு விரைவாக துரத்தி அடிப்போம், Lebanon மீண்டும் தனது பழைய நிலைக்கு திரும்பும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக ஹிஸ்புல்லாவினுடைய தலைவரும் இஸ்ரேலை வந்து பெரிய அளவில் மிரட்டி வச்சுக்கிட்டு இருக்காரு வீடியோ மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒயிட் கலர் டர்பன் போட்டு பேசுவார்ல, அவர் வந்து மிரட்டி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது துக்க தினமாகவே ஆரம்பித்திருக்கிறது. இது இந்த வருடம் முழுவதும் தொடக்குமா இல்லை இதோடு வந்து முடியுமா? ட்ரம்ப் பதவி ஏற்க போகிறாரு, அடுத்தடுத்து மிடில் ஈஸ்ட் பகுதியில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பெரிய கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கான பதில்களோடு அடிக்கடி நம்ம சந்திக்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.